உலகத்தில் ஒரு முஸ்லிம் அல்லாஹ் ரசூல் மரணத்துக்கு பிறகு எழுப்பாட்டப்பட்டதை நம்பியவன் தான் முஸ்லிம். மரணத்துக்கு பிறகு எழுப்பாட்டப்படுவதை இந்த உலகத்தில் முஸ்லீம்களை தவிர வேறு யாரும் நம்பவில்லை, யாரும் ஏற்றுக்கொள்ளவில்லை. மரணத்துக்கு பிறகு என்ன நடக்கும் என்ற நிகழ்வுகள் உலகத்தில் யாருக்குமே தெரியாது. மரணத்துக்கு பிறகு நடக்கக்கூடியவைகள் மறைவான விடயம், இல்முல் கைப். அந்த இல்முல் கைபை, அந்த மறைவான விடயத்தை அல்லாஹ் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு தான் அறிவித்தான். அல்லாஹ் வேறு யாருக்கும் என்ன செய்யல. அல்லாஹ் எங்களுக்கும் எப்படி தெரியும்? எங்கள்கிட்ட பலர் கேட்கலாம், மரணத்துக்கு பிறகு நடக்கக்கூடியது உங்களுக்கு எப்படி தெரியும்? அவங்க கேட்பது நியாயம்தான். ஏனென்றால் அடுத்த வினாடி என்ன நடக்க போகுது என்று கூட எங்களுக்கு தெரியாது. மரணத்துக்கு பிறகு நடக்கக்கூடிய நிகழ்வுகள் உங்களுக்கு எப்படி தெரியும் என்று கேட்டால் இது மறைவான விடயம். இது அல்லாஹ் எங்களுடைய தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு குர்ஆன் மூலமாக அறிவித்தது. இதில் யாரும் கையால் மடியால் இதுக்கு போட்டது கிடையாது.